Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். பாபநாசம் அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி நாற்பத்தி மூன்று அடி, தற்போதைய நீர்மட்டம் நூற்றி இரண்டு புள்ளி மூன்று ஐந்து அடி. சேர்வலாறு அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி, தற்போதைய நீர்மட்டம் நூற்றி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து அடி. மணிமுத்தாறு அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி பதினெட்டு அடி, தற்போது நீர்மட்டம் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து அடி. கொடுமுடியாறு அணை, அணையின் கொள்ளளவு ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி, தற்போதைய நீர்மட்டம் ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து அடி. வடக்கு பச்சையாறு அணை, அணையின் கொள்ளளவு ஐம்பது அடி, தற்போதைய நீர்மட்டம் எட்டு அடி. நம்பியாறு அணை, அணையின் கொள்ளளவு இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு அடி, தற்போதைய நீர்மட்டம் பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு அடி. கடனாநதி அணை, அணையின் கொள்ளளவு எண்பத்தி ஐந்து அடி, தற்போதைய நீர்மட்டம் ஐம்பத்தி நான்கு அடி. ராமநதி அணை, அணையின் கொள்ளளவு எண்பத்தி நான்கு அடி, தற்போதைய நீர்மட்டம் ஐம்பத்தி மூணு புள்ளி இரண்டு ஐந்து அடி. கருப்பாநதி அணை, அணையின் கொள்ளளவு எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி, தற்போதைய நீர்மட்டம் ஐம்பது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் அடி. குண்டாறு அணை, அணையின் கொள்ளளவு முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி, தற்போதைய நீர்மட்டம் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து அடி. அடவி நயினார் அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு அடி, தற்போது நீர்மட்டம் அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஐந்து அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.